அனைவருக்கும் வணக்கம். இன்று the first school Kathirnayakkanpalayam ஆண்டு விழா நடைபெற்று கொண்டு இருக்கிறது. சிறந்த முறையில் பெற்றோரின் பேராதரவுடன் நல்ல முறையில் நமது பள்ளி இயங்கிக் கொண்டு இருக்கிறது. இந்த ஆண்டு விழாங்கிறதே எப்படி ஒரு கல்வித்திறனை ஒரு அளவுகோல் காட்டுறதுக்காக பரீட்சை இருக்கிறதோ, அதே போல் ஆண்டு விழாங்கிறதும் ஒரு அவங்களுடைய கலைத்திறன்கள், மற்ற திறன்கள் இதை வெளிப்படுத்த ஒரு அருமையான ஒரு நிகழ்வு. இந்த ஆண்டு விழாவின் ஒரு தலைப்பு படைப்பின் நிறங்கள். படைப்பின் நிறங்கள் இரண்டு விதமாக கருதலாம். ஒன்று ஆன்மீக ரீதியாகவும் பார்க்கலாம், இயற்கை ரீதியாகவும் பார்க்கலாம். இயற்கை ரீதியாக பார்த்தால் ஒரு 5 பொதுவான நிறங்கள் இருக்கிறது. சிகப்பு, நெருப்பு, நீலம், ஆகாயம், தண்ணீர், வெள்ளை, காற்று, பிரவுன் கலர்னு சொல்லுவாங்க, நிலம். ஆன்மீக ரீதியாக பார்த்தால் வெள்ளை சாத்வீகம், சிகப்பு ரஜாசிக், கருப்பு தமாசிக்கும்பாங்க, ஒரு இருட்டு இருள், இந்த மாதிரி பல விதம். ஸோ இதெல்லாம் குழந்தைங்கள் இது ஒரு தலையங்கமாக கொண்டு வந்து இதெல்லாம் பல நிகழ்ச்சிகள் அவங்களுடைய க்ரியேட்டிவிட்டி அதெல்லாம் அவங்களுக்கு இதில் கொண்டு வந்து வெளிப்படுத்துகிறாங்க. இது ஒரு அருமையான நிகழ்ச்சி. நம்ம எல்லாரும் அதை கண்டு ரசிக்க ஒரு மாலை பொழுதில் ஒரு மனசை மிருதுவாக்க ஒரு ரசிக்க ஒரு அருமையான ஒரு நிகழ்வு. இதில் நமது கலாச்சாரம், நம்மளுடைய பாரத தேசத்தின் பற்று, சுய ஒழுக்கம், மற்ற எல்லா பண்பாடுகள் அதையெல்லாம் பிரதிபலிக்குமாறு பல நிகழ்ச்சிகள் இருக்கின்றன. இதை எல்லோரும் கண்டு களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கல்வியை தவிர்த்து நம்ம பள்ளியில் மற்ற ஒரு குழந்தையினுடைய மற்ற ஆற்றல்கள், மற்ற திறமைகளை வெளிப்படுத்துவதற்காக நிறைய வாய்ப்புகள் நம்ம கொடுக்குறோம். இதில் நம்ம குழந்தைகள் சிறந்து வந்திருக்கிறாங்க. மாநில அளவில், தேசிய அளவில், சர்வதேச அளவிலும் பல பரிசுகள் பெற்றிருக்கிறாங்க. இப்போது யோகாவில் இப்போது ஒரு குழந்தை இன்டர்நேஷ்னல் மலேசியாவில் போய் ஒரு காம்படிஷனில் இன்டர்நேஷ்னல் ப்ரைஸ் இதில் ஃபஸ்ட்டு வந்திருக்கிறாங்க. இது நம்ம எல்லா குழந்தைங்களுக்கும் யோகா சொல்லித்தரோம். அதே போல் கராத்தேவிலையும் நமது மாணவர்கள் நேஷ்னல் லெவலில் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க.
இன்றைய தினம் இப்போ நமக்கு ஏதாவது ஒன்று தெரியாவிட்டால் நம்ம கூகுளை பார்த்து அதிலிருந்து பல விஷயங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த விஷயங்கள் தெரிவதற்கு மட்டுமே அது கூகுள் பயன்படும். ஆனால் நம்மளால் அதிலிருந்து பயனடையணும் என்றால் நம்மளுடைய திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய திறமைகளை வளர்த்துக்கணும்னா அதுக்கு நம்ம ஸ்கூலில் பல காரியங்கள் நம்ம செய்கிறோம். ஒன்று, இப்போது நம்ம இந்த ஆனுவல் டேக்கு சீஃப் கெஸ்டாக வந்த திரு கவிதாசன் அவர்கள் நிறைய அறிவுரை கூறினார்கள். அதில் கூறியபடி 5 C's: commitment, creativity, இந்த கண்டென்ட், இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம அதிலிருந்து கொண்டு வரணும், நம்ம டெவலப் பண்ணிக்கணும். இதே போல் திறமைகள் இன்னும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரக்கூடிய காலத்தில் திறமைகள் மட்டுமே ஜெயிக்கும். நாலேஜ் என்றால் அதனுடைய கண்டென்ட், அது விஷயம்தான் தெரியும். ஆனால் அதை செயல்படுத்துவதற்கு ஸ்கில் வேணும். எல்லா துறைகளிலுமே ஏஐ வந்தாலும் ஸ்கில் டெவலப்மெண்ட் இல்லை என்றால் எந்த காரியமும் செய்ய முடியாது. இதற்கு நம்ம ஸ்கூலில் outdoor activities, indoor activities, crafts, hand to eye coordination, skill development, comprehension ability and analytical ability, critical thinking, இதெல்லாம் டெவலப் பண்ணக்கூடிய மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் மூலியமாக இதெல்லாம் கொண்டு வரோம்.